நீட் தேர்வு மோசடியை கண்டித்து டெல்லியில் மாணவர் காங்கிரசார் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அதாவது தேசிய தேர்வு முகமைக்கு எதிராக தற்போது மாணவர் காங்கிரஸ் பிரிவினர் திடீரென்று ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுடைய வீட்டை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறார்கள். அதாவது நீட் தேர்வு உள்ளிட்ட பல்வேறு தேர்வுகளில் தொடர்ந்து முறைகேடுகள் நடைபெற்று வருகின்றன. தேசிய தேர்வு முகமையானது தேர்வுகளை ஒழுங்காக நடத்த முடியவில்லை. ஏற்கனவே நீட் தேர்வில் பல முறைகேடுகள் நடந்துள்ள சூழ்நிலையில் நேற்றைய தினம் யூஜிசி நெட் தேர்வும் வந்து முறைகேடுகள் புகாரை தொடர்ந்து ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. இதனை எதிர்த்துதான் தற்போது மாணவர் காங்கிரசினர் திடீரென்று ஒன்றிய கல்வித்துறை அமைச்சரான தர்மேந்திர பிரதான் வீட்டை முற்றுகையிட்டு தற்போது போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். அவர்களுடைய வாகனத்தையும் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியதாக தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து போலீசார் தற்போது போராட்டம் நடத்திய மாணவர்களை கைது செய்து பேருந்துகளில் வந்து கொண்டு சென்றிருக்கிறார்கள். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. ஏற்கனவே பிரதான் வீட்டை ப மாணவர்கள் கடந்த வாரமும் முற்றுகையிட்டு தாக்கு போராட்டத்தை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து போராட்டம் நடத்திய மாணவர்கள் மீது வழக்குகளையும் பதிவு செய்யப்பட்டன. தர்மேந்திர பிரதான் வீட்டுக்குள் புக முகந்ததாக கூறி அப்போது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருந்தன. இதனிடையேதான் இன்றைய தினம் மாணவர் காங்கிரஸ் பிரிவினரும் தற்போது போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். நேற்றைய தினம் திடீரென்று நீட் யூஜிசி தேர்வு ரத்து ரத்து செய்யப்பட்டது. அது மட்டுமல்ல, நீட் தேர்விலும் பல முறைகேடுகள் தொடர்ந்து புகார்கள் எழுந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த தேர்வுகளை ரத்து செய்ய வலியுறுத்தியும் தேசிய தேர்வு முகமையை கலைக்க வலியுறுத்தியும் தற்போது போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் மாணவர்கள் கூட்டமைப்பு வந்து வலியுறுத்தி வருகிறது. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.